அதுல இந்த பிள்ளைகளுக்கான, சிறு பிள்ளைகளுக்கான மருந்துல மிக முக்கியமானது என்னன்னா, 4 வயதுக்கு குறைவான குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மருந்தே கொடுக்க கூடாது. 2 வயசு பிள்ளைகள் தான் நிறைய இறந்துருக்கு. இது மருந்து பொருளாக பயன்படுத்தக்கூடிய விஷயம். இந்த டோசேஜ் 1% 0.5%ங்கிறதே கிடையாது. இது வந்து மருந்து பொருளே கிடையாது. இது கூலண்ட் ஆயில்ல போட வேண்டியது. அதெல்லாம் வந்து இந்த அரசாங்கத்தோட வெறும் அதிகாரிகள் அளவுல இல்ல, மந்திரி அளவுல தொடர்பு இல்லாமலாம் இவ்வளவு 2011ல இருந்து இவ்வளவு காலம் வண்டி ஓட்ட முடியாது, எதுவுமே கிடையாது. அதாவது ஒரு கம்பெனி தொடங்குறதுன்னா அதுக்கு சில முக்கியமான அடிப்படைகள் இருக்கும்ல. கீழே அன்றாட சுத்தமா வச்சிருக்கணும். அது கூட இல்லையே, அது கூட இல்லையே. 13, 13, 14 வருஷமா அப்படிதான் இருந்திருக்கிறான். இது மனித உடலோடும் உயிரோடும் விளையாடுவது என்பதனால மிக கவனமா இருக்கணுங்கிறதுக்கான உலகம் முழுவதும் வந்து கடுமையான சட்ட விதிகள்லாம் உண்டு. இந்த விஷயமே கூட உயிருக்கு அச்சுறுத்தல் என்பது 1% தாண்டாம இருந்துச்சுன்னா ஏதோ வயிற்று வலி அப்புறம் சரியா போயிடும். ஏன்னா பிள்ளைகளுக்கு இயல்பாக ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்கு, அதுவே சரி பண்ணிக்கணும்னு வச்சுங்க, அதனால தப்பிச்சிருவாங்க. ஆனா 48.6%னா அதனால இது வந்து நம்பகத்தகுந்ததா இல்லை. அதனாலதான் சொல்றேன், நீங்க வந்து மா. சுப்ரமணியம் நம்பகத்தகுந்த ஆளாக இல்லை. இவர் என்ன அதிகபட்சங்க, ஒரு ஜாகிங் போவாரு, ஒரு அரசு மருத்துவமனையில் நுழைவாரு, அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் பாப்பாரு, யாரும் இல்ல, இதுதான் இவர் பண்ணக்கூடிய ஷோகேஸ். வேற உருப்படி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? இந்த மருந்து தயாரிக்கிற கம்பெனிகளுக்கான விதிமுறைகளை நாங்கள் கடுமையாக கடைபிடித்தால் இந்தியாவில் ஒரு மருந்து கம்பெனி நடக்காதுங்க. அந்த லட்சத்துல தான் இருக்குது. லூசா விட்டுட்டு இருக்கிறான்.
தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் ஐயா கி. வெங்கட்ராமன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
ஐயா வணக்கங்க ஐயா. சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல 11 குழந்தையும் ராஜஸ்தான்ல 3 குழந்தையும் இறந்திருக்காங்க கோல்ட்ரிஃப்ங்கிற தமிழ்நாட்டு நிறுவன மருந்தை சாப்பிட்டு. அதை பத்தி நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
இந்த மாதிரி இந்த இருமல் மருந்துக்கு சாப்பிட்ட குழந்தைகள் இறப்பது என்பது வந்து இந்தியாவில் அல்லது உலகத்துல இப்போதுதான் புதுசா நடக்குதுங்கிறது இல்லை, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து எப்ப அவ்வப்போது சில அந்த பரபரப்பான செய்திகள் வர்றதோடு சரி, இந்த குற்றம் நடந்துகிட்டு இருக்கு. நான் குற்றம்னு சொல்றதுக்கான அடிப்படை இருக்கு. இப்ப இந்த கோல்ட்ரீஃபினுடைய மரணம் என்பதற்கு, இந்த மரணத்திற்கு முன்னால நான் சொல்றது 2022ஆம் ஆண்டு இதே போல, இப்ப ஏன்னா உலகத்துல பெரும்பாலான நாடுகள்ல இந்த குழந்தை மருந்துகள், குறிப்பாக இந்த காஃப் சிரப்புங்கிறாங்கல்ல, இந்த இருமல் மருந்துங்கிறதெல்லாம் பெரும்பாலும் இந்தியாவுல தமிழ்நாட்டுல தான் அதுவும் கூட அதிகம் உற்பத்தியாகி வெளிநாடுகளுக்கு போவதுதான் இங்க அதிகம். அதுல வந்து இப்ப இருக்கிற அந்த ஸ்ரீசன் என்ற ஸ்ரீசன் ஃபார்மா மேனுஃபேக்சரிங் கம்பெனிங்கிற கம்பெனி அதுல இருந்து போயிருக்கிறதா இப்ப இந்த கோல்ட்ரிஃப் என்ற சிக்கல். இது ஏற்கனவே 2022ல கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாத கேப்ல காம்பியா, இந்தோனேஷியா, உஸ்பெகிஸ்தான், 3 நாடுகள்லையும் இது போல கொத்து கொத்தாக இருமல் மருந்து சாப்பிட்ட குழந்தைகள் இறந்து போனது என்பது நடந்துச்சு. அப்ப அது தொடர்பாக என்னன்னா, இந்தியாவை சேர்ந்த ஒரு மருந்து கம்பெனி ரான் வேக்சின், கொஞ்சம் பெரிய கம்பெனியா இருந்தது. சீக்கியர்கள் அண்ணன் தம்பி 2 பேர் நடத்தின ஒரு கம்பெனி அந்த ரான்பாக்சி. இப்போது அந்த ரான்பாக்சி வந்து சன் ஃபார்மா கிட்ட வித்துட்டு போயிட்டாங்க. அந்த ரான்பாக்சி அதுல சம்பந்தப்பட்டிருக்கு என்று அதன் மேல குற்றச்சாட்டுகள் வந்தது. பெரிய தண்டனை எல்லாம் ஒன்றும் வந்துடல. அதே மாதிரி இப்போ வந்து இந்த ஸ்ரீசன் பார்மா அப்படிங்கிறதுனுடைய அந்த ரங்கநாதன் என்பவர் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருடைய உற்பத்தி தொழிற்சாலை வந்து இதுல இப்போ இருங்காட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல, அது என்ன ஸ்ரீபெரும்புதூருக்கு அடுத்தது சுங்குவார் சத்திரம். சுங்குவார் சத்திரத்துல இந்த ஸ்ரீசன் பார்மா அதனுடைய உற்பத்தி நிறுவனம் இருக்கு, தொழிற்சாலை இருக்கு. அவனுடைய அலுவலகம் என்பது பதிவு செய்யப்பட்ட அலுவலகம் கோடம்பாக்கம். ரெண்டையுமே சீல் வச்சுட்டாங்க. அந்த ரங்கநாதனை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த கம்பெனியே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர் வளர வேண்டும் என்று நம்ம விரும்புகிறோம். ஆனா இது வந்து ஒரு ஒரு குற்ற பின்னணி உள்ள கம்பெனியா இருக்குது. ஆனா சாதாரணமா பாத்தீங்கன்னா அண்மை காலம் வரையிலும் அந்த ரங்கநாதனை ஏதாவது சென்னையில வந்து மருந்து கம்பெனி தொடர்பான ஏதாவது ஒரு கூட்டம் நடந்துச்சுன்னா அதுல முக்கியமான பேச்சாளராக அவர் தான் இருப்பார். பெரிய பலராலும் வந்து கவனிக்கப்பட்ட ஒரு தான் வச்சுங்க. அந்த இதுல என்ன நடந்திருக்குது, இப்ப ஏன் அந்த பிள்ளைங்க இறந்து போயிருக்கு அப்படின்னா, அது என்ன நடந்திருக்குது, இந்த மருந்து சாப்பிட்ட 2-3 நாளைக்குள்ளேயே ஒரு தாழ முடியாத அடி வயிற்று வலி, அப்புறம் வந்து விடாம வாந்தி எடுக்குது. அதன் பிறகு யூரினே போகாம உடம்பு உப்ப ஆரம்பிச்சிடும். வயிறு உப்புறது, மொத்த உடம்பும் உப்ப ஆரம்பிச்சிடும், காலெல்லாம் வீங்க ஆரம்பிச்சிடும், யூரின் போகவே போகாது. அதன் பிறகு நரம்பு செயல்பாடுகள் நின்று போய் மூளையும் நின்றுடும். இந்த மாதிரியான மரணம் என்பது ரொம்ப கடும் அவஸ்தையோடு அந்த குழந்தைகள் சாவது, ஒரு சித்திரவதை அனுபவித்து சாவது என்பது இந்த மருந்து சாப்பிட்ட பிறகு நடந்திருக்கு. இப்போ இன்னைக்கு வரையிலும் 24 குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க மொத்தத்துல. இன்னும் 2-3 குழந்தைகள் வந்து சீரியஸா இருக்குன்றாங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரியாது. இப்போ இதுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இது ஒரு இப்போ நீங்க ஒரு இந்த மாதிரியான உயிர்காக்கும் மருந்து தயாரிக்கிற அல்லது வந்து சாதாரண நோய்க்கான மருந்து தயாரிக்கிற நிறுவனங்கள்ல இது மனித உடலோடும் உயிரோடும் விளையாடுவது என்பதனால மிக கவனமா இருக்கணுங்கிறதுக்கான உலகம் முழுவதும் வந்து கடுமையான சட்ட விதிகள்லாம் உண்டு.
ஆனா உலகத்திற்கே மிக அதிகமாக மருந்து பொருட்கள் தயாரிக்கிற இடமாக இந்தியா தான் இருக்குது. இப்போ மோடி கூட அண்மையில் என்ன சொன்னார்னா, ஃபார்மா பவர் ஹவுஸ் அப்படின்னாரு இந்தியாவை. அப்படியான ஒரு பெயர் பெற்ற இந்தியாவில தான் சட்டங்கள் கண்காணிப்புகள் என்பது மிக மோசமானது. அதனுடைய விளைவை நம்ம இங்க இந்த ஸ்ரீசன் பார்மாவிலே பார்க்கலாம். அதுல இந்த பிள்ளைகளுக்கான சிறு பிள்ளைகளுக்கான மருந்துல மிக முக்கியமானது என்னன்னா, 4 வயதுக்கு குறைவான குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மருந்தே கொடுக்க கூடாது. 2 வயசு பிள்ளைகள் தான் நிறைய இறந்துருக்கு. இதுவே தவறானது. அதுல ஒரு டாக்டரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க, அது அப்படி பிரிஸ்கிரைப் பண்ண டாக்டரை. இதுல மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா, பெரும்பாலும் இந்த மாதிரியான ஒரு பொதுவான இருமல் இருக்குல்ல, சளி இருமலுங்கிறதுக்கு பல பேர் மருத்துவரெல்லாம் போய் பார்க்க மாட்டாங்க. நேரா போய் ஒரு மருந்து கடையில போய் என் புள்ள ரொம்ப நேரம் இருமுது, ஓயாம இருமுது அப்படின்னா அவர் ஒரு மருந்து கொடுத்துருவார். இவ்வளவுதான். ஒரு வந்து ஒரு முறையான டாக்டர்கிட்ட போய் காமிச்சு அப்படியும் கிடையாது. இப்போ இந்த மருந்து தயாரிக்கிறதுல வந்து இப்போ இந்த மாதிரி காப் சிரப்பு தயாரிக்கிறதுல ஒன்று கிளிசரின் ஒன்று இருக்குது. கிளிசரின்னா உட்கொள்ளக்கூடிய கிளிசரின் இருக்குது, அது ஒன்று சேர்ப்பாங்க. அல்லது ப்ரொப்பலின் கிளைக்கால்னு ஒன்று. அது எதுக்குன்னா ஒரு அதை வந்து அதனுடைய உள்ளீடு பொருள்கள் எல்லாத்தையும் கரைக்கும். ஆனால் கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும், ஒரு ஸ்வீட்டாக இருக்கும், ஒரு இனிப்பாக இருக்கும். அதனால பிள்ளைகளுக்கு கொடுத்தாக்க சங்கடம் இல்லாமல் கொடுத்துடலாம். இப்போ அந்த மாதிரி ப்ரொப்பலைன் கிளைக்கால் என்பதுதான் பெரும்பாலும் சேர்ப்பாங்க. இந்த இப்போ இதுல சேர்த்திருக்கிறது என்னன்னா, டைஎத்திலின் கிளைக்கால்னு வேற ஒரு பொருள். இது எத்திலின் கிளைக்காலும் சில பேர் கொடுத்துருக்காங்க. அந்த குஜராத்லேயே இதே மாதிரி கம்பெனிகள் டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த பிரச்சனை வந்த பிறகு. அதெல்லாம் அளவு ரொம்ப இல்லை, 1% குறைவு. அது வந்து தவறான மருந்த பொருளை சேர்த்திருந்தாலும் கூட அது உயிருக்கு அச்சுறுத்த முடியக்கூடிய அளவுல இல்லை. குஜராத்லேயே இந்த மாதிரி கம்பெனிகள் இப்போ இந்த பிரச்சனைக்கு பிறகு ஆய்வு செய்திருக்கிறாங்க, அதுல எல்லாம் சேர்த்துருக்கிறாங்க. அதுல வந்து என்னன்னா, இந்த எத்திலின் கிளைக்கால் அல்லது டைஎத்திலின் கிளைக்கால்னு 2 பொருள்களை சேர்க்கிறாங்க. இந்த ஆள் சேர்த்தது, இந்த ரங்கநாதன் சேர்த்தது என்பது இந்த ஸ்ரீசன் ஃபார்மாவில் இந்த டைஎத்திலின் கிளைக்கால்ங்கிறது சேர்த்துருக்கிறாங்க. சேர்த்தது சாதாரண இல்லை, 48.6% அது இருந்திருக்குங்கிறான். அதாவது இது ஒரு விஷம். இந்த விஷமே கூட உயிருக்கு அச்சுறுத்தல் என்பது 1% தாண்டாம இருந்துச்சுன்னா ஏதோ வயிற்று வலி அப்புறம் சரியா போயிடும். ஏன்னா பிள்ளைகளுக்கு இயல்பாக ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்கு, அதுவே சரி பண்ணிக்கணும்னு வச்சுங்க, அதனால தப்பிச்சிருவாங்க. ஆனா 48.6%னா இது என்ன இது? சரி, இந்த டையத்திலின் வந்து இப்ப கிளைக்கால் இருக்குல்ல, எதுக்கு பயன்படுத்துவாங்க தெரியுமா? இந்த இது இருக்குல்ல, கூலண்ட், மோட்டார்ல பயன்படுத்தக்கூடிய கூலண்ட் இருக்குல்ல, அந்த கூலண்ட், அந்த மாதிரி என்ஜின்ல பயன்படுத்தக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன் ஆயில் இருக்குல்ல, இதுக்கு தான் பயன்படுத்துவாங்க.
அது அதே மாதிரி தான் அந்த குழகுழப்பு கரெக்டா அந்த ஃப்ரிக்ஷன் உரசல் இல்லாம அது ஒரு உயவு எண்ணெயா பயன்படுது இல்ல. இந்த மாதிரியான அது ஹீட் வந்துச்சுன்னா ஹீட்டை சமாளிச்சு நிற்கும். இந்த கூலண்ட்டு என்ஜின்ல போட வேண்டியதை மருந்துல போட்டு விட்டான். என்ன காரணம்னா, இந்த ப்ரொப்பிலைன் கிளைக்காலுக்கும் இந்த எத்திலின் கிளைக்கால் அது டைஎத்திலின் கிளைக்காலுக்கும் இருக்கிற விலை இருக்குல்ல, மார்க்கெட்ல இருக்கக்கூடிய விலை என்பது கிட்டத்தட்ட 50 மடங்கு குறைவு. இப்போ கொள்ளை லாபம் அடிக்கிறதுக்காக ப்ரொப்பிலைன் கிளைக்காலை போட்டா ஒரு கூடுதலான செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுனால தெரிந்தே இது சம்பந்தமே கிடையாது. இது ஒரு ஃபார்மாக்கு இன்கிரீடியன்ட்டே கிடையாது. இது வந்து மருந்துக்கான உள்ளீடு பொருளே கிடையாது. இது மருந்து பொருளாக பயன்படுத்தக்கூடிய விஷயம். இந்த டோசேஜ் 1% 0.5% கிடையாது. இது வந்து மருந்து பொருளே கிடையாது. இது கூலண்ட் ஆயில்ல போட வேண்டியது, இந்த ஃபிரிக்ஷன் ஆயில்ல போட வேண்டியது. அதை கொண்டு போய் மருந்துல தயாரிக்கிறான்னா தெரிஞ்சே தான் போடுறான். ஒரே விஷயம் என்ன, லாபம், கொள்ளை லாபம் கிடைக்கணும், அதற்காக செய்யறான். அப்ப அதனால என்னன்னா இதுல வந்து அதுவும் குறைஞ்சபட்சம் 48.6% சேர்த்திருக்கிறான். இது கட்டாயம் உயிர்கொல்லி தான், அதுல ஒண்ணுமே சந்தேகமே கிடையாது. இவ்வளவு அளவுக்கெல்லாம் தாங்க எந்த உடம்பும் தாங்காது, எந்த குழந்தைகளும் தாங்காது. தெரிந்தே இதை அனுப்பியிருக்கிறான். இதை வந்து எங்கேருந்து வாங்கியிருக்கிறான்? இப்ப இதுல என்ன, இது புதுசு இல்லை. நான் ஏற்கனவே சொன்னல, காம்பியாவுல, இந்தோனேஷியாவுல, இதுல உஸ்பெகிஸ்தான்ல கிட்டத்தட்ட ஒரு 6 மாத கேப்ல 2022 நடந்த உடனே ஐநாவுடைய இந்த பார்மா தொடர்பான நிறுவனம் ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வுல தான் அந்த ரான்பாக்சி தொடர்பானதெல்லாம் சொன்னாங்க. அதுல முக்கியமா என்ன சொன்னாங்கன்னா, இதுல வந்து 2-3 இடத்துல தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒண்ணு, இந்த உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு தெரியாமலேயே, இப்ப ஏற்கனவே என்னன்னா நான் சொல்றேன்ல, ஏற்கனவே அந்த ப்ரொப்பலைன் கிளைக்கால்ங்கிறது இருக்குல்ல, அந்த ப்ரொப்பலைன் கிளைக்கால் வந்து ஒரு விதமான பிளாஸ்டிக் ட்ரம்ல வரும். அந்த ட்ரம்மை வந்து சரியா கழுவாம சும்மா சாதாரண இதுக்கு இதுல ஸ்கிராப்ல போட்டுருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து சில பேர் என்ன பண்ணுவான்னா, இந்த டைஎத்திலின் ப்ரொப்பலைனை வந்து கிளைக்காலை வந்து அதுல வச்சிருவான். அதுல பார்த்தா அது ஒட்டி இருக்கிறது, மேல இருக்கிறது வந்து எத்திலின் கிளைக்கால் தான் ஒட்டியிருக்கும். அந்த கண்டெய்னர் அதுதான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள இது இருக்கும். இது வந்து சட்டவிரோதமா உலகத்துல சில நாடுகள்ல அது பண்றானுங்க. அவன் வந்து இதை அது அப்படியே கொடுக்கும்போது, குறைஞ்ச விலைக்கு அவன் கொடுக்கும்போது, கட் ரேட்ல கொடுக்கும்போது, இங்க இருக்கிற உற்பத்தியாளர்கள் அதுல இருக்கிறது வேறு பொருள் தெரியாமலேயே கூட பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைனா, இதுல வந்து இது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கு. இப்ப இந்த இதுல வாங்கியிருக்கிறான்ல, இந்த டையத்திலின் கிளைக்கால் வாங்கியிருக்கிறான் பாருங்க, இதுக்கு இன்வாய்ஸே கிடையாது.
பாண்டியா கெமிக்கல்ஸ் வாங்கியிருக்கான். இந்த பாண்டியன் கெமிக்கல் மாதிரி ஒரு தோற்றம் கொடுக்குது. பாண்டியன் கெமிக்கல்னு ஒரு பெரிய ஃபேமஸ் கம்பெனி இருக்குது, தமிழ்நாட்டை சேர்ந்த மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி பேரால பாண்டியா கெமிக்கல்ஸ்னு ஒருத்தன் அவன் வந்து கொடுத்துருக்கிறான். இன்வாய்ஸ் கிடையாது. இது எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க? இந்த கண்டெய்னர்ல எங்கேயோ ஒரு இடத்துல லேபிள் இருக்கு, அதை வச்சு தான் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த பாண்டியா கம்பெனிங்கிறதுல போய் அவன் கெமிக்கல்ஸுங்கிற கம்பெனியில இந்த ஆள் வாங்கியிருக்கிறான். அது வாங்கிறதுக்கு இன்வாய்ஸ் கிடையாது. அங்க போய் பார்த்தா இது நீங்க வந்து சென்னை பெங்களூர் நெடுஞ்சாலையில தான் இருக்குது, இந்த சுங்குவார் சத்திரத்துல தான் அது இருக்கு இந்த கம்பெனி. இப்ப அதனுடைய வீடியோலாம் வந்திருக்குது. அதெல்லாம் ஒரு பெயிண்ட் கம்பெனி கூட அப்படி வைக்க மாட்டான். ஒரு காரை பேந்து போய் துரு பிடிச்ச கண்டெய்னர்ல அப்படியே சர்பத் பாட்டில் அடுக்கி வச்சிருக்க மாதிரி அடுக்கி வச்சிருக்கான் வண்டியில. அப்படி ஒரு மருந்து பொருளை வைக்கவே கூடாது. அதற்கு இப்ப நீங்க சாதாரணமா அதுல என்ன போட்டிருப்பான், keep it in cool dry பிளேஸ்ன்னுவான். அங்க வைக்காத, எங்க வைக்காத, சூரிய ஒளி படுற இடத்துல வைக்காதெல்லாம் 1000 நம்ம கிட்ட சொல்லுவான். ஆனா அவன் அங்க பேக்கிங்க்கு முன்னாடி அடுக்கி வச்சிருக்கிறான். அந்த இதுல வண்டியில ஏத்துறதுக்கு முன்னாடி அதெல்லாம் இப்ப போட்டோஸ் வந்துருக்குது. பாத்தீங்கன்னா ஏதோ சர்பத்தை அடுக்கி வச்சிருக்கிற மாதிரி பண்ணிருக்கிறான். இப்ப எதுவுமே இல்லை. 2011ல இருந்து அந்த கம்பெனி இயங்கிட்டு இருக்குது, 14 வருஷமா இயங்கிட்டு இருக்குது. அதுல வந்து பாக்குறான், அதுல நீங்க அந்த ஒரு கண்டெய்னர் இருக்குது, கழுவி போட்டு வச்சிருக்கிறான், ஈ மெச்சிட்டு கிடக்கு. ஒரு குறைந்தபட்சம் கேஸ் குரோமட்டோகிராஃபின்னு ஒண்ணு வைப்பான். அந்த எந்த மருந்து கம்பெனிலையும் கேஸ் குரோமட்டோகிராஃபின்னு ஒரு இது வச்சிருப்பான். அந்த மிஷினே இல்லைங்க, அந்த மிஷினே அந்த கம்பெனியில இல்லை. இதெல்லாம் மினிமம் விஷயம். அதுபோல தண்ணி என்பது இப்ப நம்ம சாதாரணமா குடிக்கிற தண்ணியே வந்து நீங்க காய்ச்சி வடிகட்டிய தண்ணியை குடிங்க, கம்பெனி தண்ணியை குடிங்கன்னு விளம்பரமே பண்றான் மாநகராட்சியும் இந்த மா. சுப்பிரமணியமும். ஆனா அந்த கம்பெனியில சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியே கிடையாது. டர்ருன்னு தண்ணியை வாங்கி உள்ள விடுறான். இப்படி ஒரு மருந்து கம்பெனி இருக்க முடியுமா? வச்சுக்கிட்டு இருக்கிறான். பெயிண்ட் கம்பெனி கூட அப்படி வைக்க முடியாது. நீங்க இந்த போட்டோஸ் எடுத்து பாருங்க, ஒரு பெயிண்ட் கம்பெனி கூட அப்படி வைக்க மாட்டான். அவ்வளவு சுகாதார கேடாக அழுக்கு பிடிச்சதாக சும்மா பைக்கில் உள்ள போறான் ஒருத்தன். இப்ப எங்களுக்கும் தெரியும், பார்மா கம்பெனில நமக்கும் தொழிலாளர் சங்கம் வச்சிருக்கிறோம், நான்லாம் போய் பேசியிருக்கிறேன். உள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. நம்ம பேசுறதுக்குன்னா தனியா அவங்க கெஸ்ட் ஹவுஸ் வச்சிருப்பான், அங்கதான் அவன் பேச முடியும். அப்படி வச்சுட்டு இருக்கிறான். அவன் பைக்கில் போறவன் உள்ள பைக்கோட உள்ள நுழையிறான். இது என்ன மருந்து கம்பெனி இது? இது வந்து நேத்திக்கு இன்னைக்கு இல்ல, 2011ஆம் ஆண்டுல இருந்து செயல்பட்டு இருக்குது. மா. சுப்பிரமணியம் என்ன சொல்றாரு? நாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பாக்குறோம், இந்திய அரசனுடைய துறையினர் தான் வந்து பார்க்கல அப்படிங்கிறாரு. இவர் எப்படி இது லைசன்ஸ் எப்படி கொடுத்தா இதுக்கு? மா. சுப்பிரமணியனா இதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டீங்க, எடப்பாடி பழனிசாமி காலத்திலேயே பாருங்க. அது ரெண்டு பேரும் குற்றவாளிகள் தான். ஒரு குற்றவாளி இன்னொரு குற்றவாளி மேல பழி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க உங்க காலத்துல நடந்த இது பதிலா? அது எடப்பாடி பழனிசாமி காலத்துல நடந்து விட்டதுன்னா நீ உங்க குற்றம் போயிருமா? அது அந்த ஆளும் குற்றம் செய்திருக்கா, நீங்களும் குற்றம் பண்ணிருக்கிறீங்க.
இந்த மா. சுப்ரமணியம் குறைந்தபட்சம் அந்த தார்மீக பொறுப்பேற்றுட்டு வந்து மந்திரி பதவியில இருந்து நிக்கணும், தற்காலிகமா நின்னுக்கணும். இது ஒரு உயிர்கொலை நடந்திருக்குது. தமிழ்நாட்டுக்கு அவப்பெயர். தமிழ்நாட்டுல நல்ல வேலை பிள்ளைகள் யாரும் சாவல, அங்க வந்து வடநாட்டுல செத்துருக்கிறான்னா இங்க இது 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 வந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு அசிங்கம் இல்லையா? அது இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு மருந்து கம்பெனி எல்லாத்தையுமே சந்தேகப்பட மாட்டானா இனிமே? இப்ப அந்த மாதிரியான ஒரு பெரிய நீண்ட கால விளைவுகளை உண்டாக்கிட்டு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஐநா சபையால் கண்டிக்கப்பட்ட ஒரு விஷயம் அது. ஆய்வு அறிக்கைகள் வந்திருக்குது. அதற்கு பிறகு ஒரு இன்ஸ்பெக்ஷன் நடக்கல. இந்த 3 ஆண்டு நடந்திருக்குது, உருப்படியா ஒண்ணும் நடக்கல. அதன் பிறகுதான் நடந்திருக்கு. அதனால இது வந்து என்னன்னா தற்செயலா தெரியாம நடந்திருக்கிற ஒரு ஏதோ கலப்படம் இல்லது. இந்த தெரியாம நடந்த கலப்படம் அல்லது சும்மா பொருளை சேர்த்துக்கிறான் பாருங்க, அந்த மாதிரி இல்லது. இது மருந்து பொருளே கிடையாது. இது மருந்து பொருளே கிடையாது. மருந்து பொருளே அல்லாத ஒன்றை மருந்துல சேர்க்கிறான், அந்த குழந்தைகள் மருந்துல சேர்க்கிறான்னா எவ்வளவு ஈவிரக்கம் இல்லாதவனா இருப்பான். அவன் என்ன பண்ணிட்டான், 6 மாசமா உற்பத்தியை நிறுத்தி வச்சிருக்கிறான். அவன் ஒரு வாடகை கடை, வாடகை கட்டடத்தை தான் இயங்குது அந்த கம்பெனி. அந்த வாடகை அந்த இடத்தினுடைய உரிமையாளர் அந்த அம்மா என்ன சொல்லுது, 6 மாசமா எனக்கு வாடகை தரல, எங்க வாடகையே தரல இந்த ஆளுங்க. அப்ப அந்த ஆளு இது ஒரு திட்டமிட்டு இந்த பல்கை அனுப்பிடுவோம், இதன் பிறகு தப்பிச்சிடுவோம் அப்படின்னு ஒரு குற்ற செயல் செய்யற மாதிரி தான் நடத்திருக்கிறான். இந்த மரணம் நடத்துறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே அவருடைய கோடம்பாக்கம் அலுவலகத்துல பக்கத்து வீட்டுல எல்லாம் இப்ப போய் அவங்க போலீஸ் போய் ரைடு விடும் போது வாட்ச்மேன் ஒரு ஆள் நின்னுக்கிட்டு வக்கீல போய் பாருங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறார். பக்கத்து வீட்டுல விசாரிச்சா என்ன சொல்றாங்க, 2-3 நாளைக்கு முன்னாடியே மிஷின் எல்லாம் தூக்கிட்டு டைப்ரைட்டர் எல்லாம் தூக்கிட்டு வெளியே போயிட்டாங்க, ஸ்டாஃப் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. நீ அவன் கோடம்பாக்கம் ஆபீஸ்னு ஒண்ணு காட்டுறான் பாருங்க, வீடு ஒரு வீட்டுக்குள்ள ஒரு 4 பேரை உட்கார வச்சு ஆபீஸுங்கிறான். சரி, இது ஆபீஸ் அது கூட பிரச்சனை இல்லை, ஒரு உற்பத்தி செய்யக்கூடிய இடம் இப்படி சுகாதார கேடா வச்சிருப்பான ஒருத்தன். இப்ப நீங்க ஒரு அடிப்படையில இருந்து ஒரு குற்றவாளியா இருந்திருக்கான் அந்த ஆளு. அதெல்லாம் வந்து இந்த அரசாங்கத்தோட வெறும் அதிகாரிகள் அளவுல இல்ல, மந்திரி அளவுல தொடர்பு இல்லாமலாம் இவ்வளவு 2011ல இருந்து இவ்வளவு காலம் வண்டி ஓட்ட முடியாது, எதுவுமே கிடையாது. அதாவது ஒரு கம்பெனி தொடங்குறதுன்னா அதுக்கு சில முக்கியமான அடிப்படைகள் இருக்கும்ல, கீழே அன்றாட சுத்தி சுத்தமா வச்சிருக்கணும். அது கூட இல்லையே, அது கூட இல்லையே. 13, 14 வருஷமா அப்படிதான் இருந்திருக்கிறான். தொடங்கினது அப்படிதான் இருந்திருக்கிறான். காரை பேந்து போய் வச்சிருக்கிறான் மிஷினு, காரையெல்லாம் பேந்து கொட்டிக்கிட்டு இருக்குது, பள்ளி போய்கிட்டு இருக்குது. அதுல எப்படி ஒரு இது நடத்த முடியும்? இப்படி நம்ம வீட்டுல சாதாரண தண்ணி பானையை கூட அப்படி வைக்க மாட்டோம். அப்படி அப்படின்னா எவ்வளவு ரெக்லெஸ்ஸா வச்சுக்கிறான்னா எவ்வளவு பேருக்கு லஞ்சம் கொடுத்தா அவ்வளவு துரிச்சலா செய்வான். அதை இல்லைன்னா செஞ்சிட முடியுமா? ஒருத்தன் 4 பேர் வந்து பார்ப்பாங்க, ஒரு சும்மா இன்ஸ்பெக்ஷன் வருங்கிற பயமாவது வச்சிருப்பான்ல, கவலையே படாம இருந்திருக்கிறானே.
அப்ப ஆட்சியாளர்களுடைய நெருக்கம் இல்லாமல் இது நடந்திருக்கவே வாய்ப்பு இல்லை. அதனாலதான் சொல்றேன், மா. சுப்ரமணியம் மந்திரி பதவியிலிருந்து தற்காலிகமாக நின்னுக்கணும். இதை பத்தி என்கொயரி முடியிற வரலுமாவது தானே வந்து அவர் வெளியே வரணும், அல்லது ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் தற்காலிகமாக வெளியே நிறுத்தி வைக்கணும்.
திட்டமிட்டே மோசமா நடத்திருக்கிற இப்ப அந்த மருத்துவ நிறுவனர் மீது கைது நடவடிக்கை எடுப்பாங்களா இல்ல எப்படி நடக்கும்? அந்த
நடக்கணும். ஏற்கனவே இருக்கிறத வச்சு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அதை வச்சு பார்க்கும்போது தான் நம்ம அச்சமா இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே போல நடந்திருக்கு, பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு சீல் வைப்பான். இப்ப இந்த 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 ரன்பாக்சி சொல்றாங்கல்ல, ரன்பாக்சியில நெருக்கடியா போனானுங்க, பல மடங்கு விலைக்கு சன்ஃபார்மா வித்துட்டு போயிட்டான். அதே கம்பெனி சன்ஃபார்மா பேர்ல நடந்துட்டு தான் இருக்குது. ஒண்ணும் பண்ணிடல, அவனை ஒண்ணும் கைதெல்லாம் பண்ணிடல, ஒண்ணும் கிடையாது. வழக்கு போட்டானுங்க, வந்துச்சு, அவனுக்கு ஏதோ ஒரு ஃபைனை போட்டானுங்க, முடிஞ்சு போச்சு. இவன் அந்த தெம்பு இருக்கிறதா தான் செய்யறான் அதை. இல்லைன்னா ஒரு பெயிண்ட்ல இது ஒரு இதுல போய் ஒரு கூலண்ட்ல சேர்க்க வேண்டிய பொருளை மருந்துல சேர்ப்பானா? விலை குறைவு என்பதற்காக தானே. அப்ப என்னன்னா மார்க்கெட்ல உண்மையா மற்ற உண்மையான பொருள்களை சேர்த்து வைக்கிறான் பண்றாங்க. இந்த ப்ரொபிலின் கிளைக்கால் வச்சு அவனும் இவனும் ஒரே ரேட்ல வைக்கும் போது இவனுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்துக்காக ஒரு கொலகாரத்தனமா நடந்திருக்கிறான், பிள்ளைகளுடைய உயிரோட விளையாடி இருக்கிறான். இப்ப நம்ம அந்த அந்த எந்த எந்த ஊர் பிள்ளைங்க செத்தாலும் கொடுமை தானே வச்சுங்க. நம்ம பசங்க தப்பிச்சிருச்சு, இங்க எதுவும் போகல. ஏன்னா அந்த டெஸ்பாச் எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எங்கேயும் போகல, பாண்டிச்சேரிக்கு போயிருக்கானா. அது எங்க போய் வித்துட்டு இருக்கிறான்னு ஒன்றும் புரியல. பாண்டிச்சேரிக்கு போயிருக்கு, வாங்கிருக்கிறான். பாண்டியா கெமிக்கல்ஸ்னு ஒருத்தன்ட்ட இன்வாய்ஸ் எல்லாம் வாங்கினாலே குற்றம் செய்யறான் தானே அர்த்தம். இன்வாய்ஸே இல்லை, இதுக்கு ஒரு ரசீது இல்லாத ஒரு பொருளை வாங்குறான்னாலே ஃப்ராடு பண்றான் தானே அர்த்தம். இது எப்படி இவ்வளவு நாள் பண்ணிக்கிட்டே வருவான்? அதனாலதான் சொல்றேன், அரசாங்கத்திற்கு வெறும் அதிகாரிகள் மட்டும் சும்மா 2 பேரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டா ட்ரக் இன்ஸ்பெக்டரா சரியா போச்சாது. இப்ப மா. சுப்ரமணியம் பதில் சொல்றாரு அதுக்கு. அவர் சொல்லக்கூடிய ரெண்டே பதில் தான், எடப்பாடி காலத்துல இருந்து நடக்கிறது, அடுத்தது ரெண்டு இந்த அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், இது பதில். அது ஒரு நாணயம் உள்ளவன், மனசுல மனசாட்சி உள்ளவன், இவ்வளவு பிள்ளைங்க செத்து இருக்குது, இன்னும் எவ்வளவு பேர் சாவுன்னு தெரியல, எங்கெங்க இது நடக்கும்னு தெரியல. அப்போ வந்து தானே முன் வந்து ராஜினாமா பண்ணணும், தற்காலிகமாவது இருக்கணும், வெளியே வைக்கணும், ஸ்டாலினாவது வெளியே வைக்கணும், குறைந்தபட்ச தண்டனை அதுதான். ஆனால் இதுக்கு பிறகு இந்த கம்பெனிகள் எல்லாத்துலயும் கடுமையான கண்காணிப்பு இருக்கணும். இது நீங்க வந்து 2014ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய இந்த ட்ரக் கண்ட்ரோலர் ஜெனரல் ஒருத்தர் சொன்னார், SK Singh பேரு, KN Singh, SK Singh பேரு. அவர் என்ன சொன்னார்னா, இந்த மருந்து தயாரிக்கிற கம்பெனிகளுக்கான விதிமுறைகளை நாங்கள் கடுமையாக கடைபிடித்தால் இந்தியாவில் ஒரு மருந்து கம்பெனி நடக்காதுன்னு. அந்த லட்சத்துல தான் இருக்குது. அது லூசா விட்டுட்டு இருக்கிறான். இன்னைக்கு வந்து அமெரிக்காவில, அதனாலதான் அமெரிக்காவுக்குள்ள நம்மளுடைய மருந்துகள் போறது சிரமம் இருக்கு. ஆனா அவன் ரொம்ப கடுமையான கட்டுத்திட்டங்கள் வச்சிருக்கிறான், ஏகப்பட்ட டெஸ்ட் பண்ணுவான். அந்த அதுக்கு உட்படக்கூடிய கம்பெனிகள் தான் இங்க உருப்படி நடக்க முடியும். ஏன்னா இது மருந்து உயிரோட விளையாடக்கூடிய விஷயம். இதுல ஒன்றும் லாபம், நீ என்ன வேணா லாபம் சம்பாதிக்கிற, அது அடுத்த சமாச்சாரம். முதல்ல நீ கொடுக்கறது மருந்தா இருக்கணும் இல்ல, உயிர்கொல்லியா இருக்க கூடாது இல்ல.
இது இதே மாதிரி சிஸ்டம் தான் காம்பியால செத்து போனது, இதே மாதிரி தான். லிவர் இது இந்த கிட்னி ஃபெயிலியரு, யூரின் போகல, வயிறு உப்பிச்சு, பிரெயின் டெட்டு, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி பேட்டர்ன் தான் இப்பயும் நடக்குது. இப்ப இது ஒண்ணு இப்போ ஒரு 3 வருஷமா தொடர்ந்து இப்ப நடக்குது. ஏற்கனவே உலகமே கவனிச்ச ஒரு விஷயம். பெரிய ஆய்வுலாம் நடந்திருக்கு, அதுக்கு கட்டுத்திட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வரலாம் அது நடக்கல அப்படின்னாக்க ஒரு குற்ற ஒரு கூட்டணி இருக்குன்னு தானே அர்த்தம். அதுக்கு ஒரு மாஃபியாவா இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அதனால பெரிய ஹரிச்சந்திரன் மாதிரி மா. சுப்ரமணியம் அதை அரசியல் ஆக்காதீர்கள், அரசியல் ஆக்க வேணாம், நீ வெளியே போங்கிற.
நீங்க இப்போ கிட்னி திருட்டுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுது, மேல்முறை உச்சநீதிமன்றம் போகும்போது ஆதரவாக செயல்படுது. இப்போ இந்த விஷயத்துல எப்படி நடவடிக்கை எடுக்கும், அது எடுக்குங்கிற சந்தேகம் தான்.
அதான் சந்தேகமா தான் இருக்குது. இப்ப என்னன்னா அதேதான் கிட்னி திரு இதுலயே அது வெளியில வந்ததுதான். அதுலயும் பாருங்க, திமுக எம்எல்ஏ உடைய சம்பந்தப்பட்ட இது அது மருத்துவமனை இது இதே தான். அதனால என்ன அது இவனை ஒரு அதுக்கு மேல விசாரணை வராம பார்த்து சுப்ரீம் கோர்ட் வரலும் போறான். ஏன் உண்மையை கொண்டு வரணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீ எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போற? வரட்டும், குற்றவாளி எவனா இருந்தானே அது. இது வந்து ஒரு கொடுமை இல்லையா? அது மனித உயிர்களோட விளையாடக்கூடிய விஷயம் இல்லையா? நீ வேற ஏதாவது கொள்ளை அடிச்சுட்டு போறது கூட அது வேற செய்தி. இது மனித உயிர்களோட விளையாடக்கூடிய விஷயம் இல்லையா? அது உறுப்பை திருடுவ, உயிரை திருடுவ, உனக்கு அரசியல் இது அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒருத்தர் போயிருவோம் நாங்க. அதனால இது வந்து நம்பகத்தகுந்ததா இல்லை. அதனாலதான் சொல்றேன், நீங்க வந்து மா. சுப்ரமணியம் நம்பகத்தகுந்த ஆளாக இல்லை. இவர் என்ன அதிகபட்சங்க, ஒரு ஜாகிங் போவாரு, ஒரு அரசு மருத்துவமனையில் நுழைவாரு, அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் பாப்பாரு, யாரும் இல்ல. இதுதான் இவர் பண்ணக்கூடிய ஷோகேஸ். வேற உருப்படி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. மருந்து கம்பெனிகள்ட்ட காசு வாங்கிக்கிறது, இந்த தடுப்பூசியில இவனுக்கு வாங்கின காசு பத்தாது, அது இப்ப இதுல பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதனாலதான் சொல்றேன், இது வந்து இந்த குற்றவாளிகள் இவனோட கூட்டணியில் இருக்கிறதுனாலதான் ஒரு உருப்படியான விசாரணை நடக்கணும்னா மா. சுப்ரமணியம் பதவி விலகணும். அதுதான் குறைந்தபட்ச தேவை. ஒரு ஒழுங்கான விசாரணை நடக்கணும்னா மா. சுப்ரமணியம் பதவி விலகணும். இந்த இவன் சிக்கிருக்கிறவன் இந்த ரங்கநாதனை கடுமையான தண்டிக்கணும். இது வந்து ஒரு குற்றச்செயல். இது அந்த பொருள் என்பது மருந்து பொருளே கிடையாதுங்க. மருந்து பொருளை கொஞ்சம் முன்ன பண்ண கலந்துருச்சு, அதுல வந்து ஒரு கலப்படம் இருந்துருச்சு அப்படின்னா பிரச்சனையே வேற. நீ மருந்து பொருளை கலந்த அதுல வேற ஒரு பொருள் கலந்துருச்சு அப்படின்னா பிரச்சனையே வேற. 48.6% என்னது இருக்குது? பாண்டியா கம்பெனியினுடைய ட்ரம் அங்க இருக்குதா, எப்படி வரும் அது? மருந்து கம்பெனிக்குள்ள பாண்டியா கம்பெனியினுடைய இது எப்படி ட்ரம் இங்க எப்படி வரும்? அதெல்லாமே தெரியலையா அது? அதனால வந்து மா. சுப்ரமணியம் பதவி விலகணும், அந்த ரங்கநாதனை வந்து விடக்கூடாது. இதற்கு பிறகு மிக கடுமையான கண்காணிப்பும் கட்டுத்திட்டங்களும் மருந்து கம்பெனிகளுக்கு வைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள், விருப்பம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.